வயிறு மற்றும் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு. பலதர சான்றிதழ் பெற்றது அம்ரித் சஞ்சீவனி சிரப். உடனே தொடர்பு கொள்ளவும்.
சந்தன மரங்களை ஏரிக்கரையில் பதுக்கி வைத்திருப்பதாக அடையாளம் காட்டுங்கள் என்று பதினெட்டு பெண்கள் ஏரிக்கரைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். மாலை ஆறு மணி அளவில் அரசு புறம்போக்கு அதிகாரிகள் பதினெட்டு பெண்களை சீரழித்தார்கள். வயதுக்கே வராத ஒரு பெண்ணையும் சேர்த்து கற்பழித்த காம கொடூரர்கள். மடிப்பிச்சையும் தாலிப்பிச்சையும் ஏந்தி சென்ற பெண்கள் ராமபுரா காவல் நிலையத்தை நோக்கி உயிரை பணயம் வைத்து காப்பாற்றுவதற்கு உயிர் பிச்சை கேட்ட தமிழச்சிகளை காவிரி ஆற்றிலே வெட்டி வீசினார்கள். முதலைக்கு பரிமாறினார்கள். ஒகேனக்கலில் உயிரோடு முதலைக்கு எறிந்தார்கள். வயிற்றிலே வளருகிற சிசுவை வீரப்பனாருக்கு உருவானதா என்று உயிர்நிலையில் கையை விட்டு சிசுவை இழுத்து பிடித்து இழுத்து வெளியிலே தள்ளி அந்த சிசுவை சுவற்றிலே ஓங்கி அரைத்து அந்த சிசுவை கொன்ற வரலாறு.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா Mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
veerappan அவர்களை பற்றி நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். veerappan அவர்கள் எவ்வளோ ஆக்ரோஷமான ஒரு வேட்டையாளராக இருந்தாலும், ஒரு மாவீரனாக இருந்தாலும், மக்களுக்கு வந்து உண்மையிலே பாசமாக இருந்தார். மக்களுக்காக தான் அவர் எல்லா விஷயத்தையும் அவர் பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு மக்களுக்கு வந்து வீரப்பனை காட்டி கொடுக்காம மறைச்சி வச்சிருந்ததுனால என்னென்ன விளைவுகள்லாம் வந்துச்சு, எவ்வளோ பேர் பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க?
குறிப்பாக சந்தன மரங்களை காடு ஓரங்களில் வாழ்கின்ற ஏழை எளிய அன்றாடங்காய்ச்சி மக்கள் ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி சோறு சாப்பிட்டார்கள். சோழகர்கள், இருளர்கள், லிங்காயத்தார்கள், லம்பாடிகள், குறும்பர்கள் என பல்வேறு சமூக கட்டமைப்பினர் காடுகளில் வாழ்கிற போது அவர்கள் அன்றாடங்காய்ச்சிகளாக வாழ்ந்தார்கள்.
ம். ஓகே.
இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டார்கள்.
ம்.
வருடத்திற்கு ஒரு முறை தீபாவளி வருகிற போது இட்லியையே அதிசயமாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகம்.
ம்.
இந்த சமூகங்கள் பிழைப்பிற்கு வேறு வழி இல்லை, காட்டை நம்பியே வாழ்ந்தது. மக்கள் மனமாற்றம் அடைகிறார்கள்.
ஓகே.
சந்தன மரங்களை வெட்டினால் இவ்வளவு ரூபாய் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறிய புரோக்கர்கள், ஆசை வார்த்தை சொல்லிய பண்ணையார்கள் இந்த மரங்களை வெட்டச் சொல்லி ஏழைகள் காடுகளுக்குள் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காடுகளில் விளைந்து கிடந்த சந்தன மரங்களை வெட்டினார்கள், விற்றார்கள்.
ம்.
ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ என்றால் வெறும் இருநூத்தொம்பது ரூபாய்க்கு அந்த மக்களுக்கு காசு கொடுத்து எடுத்துட்டு போகிறது. வீரப்பனார் யானை வேட்டைகளில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த காலகட்டம். மக்கள் சந்தன மரங்களை வெட்டி காசு பார்க்கிறார்கள், போதிய அளவு தொகை கிடைக்கவில்லை. பண்ணையார்கள் வளம் குளிக்கிறார்கள். ஆகையால் மக்களுக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக களத்தில் இறங்கினார் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார்.
ம்.
அப்பொழுதுதான் சொன்னார், ஆயிரம் ரூபாய் சந்தன மரங்கள் ஒரு கிலோ விற்பனையாகுதென்றால் ஆயிரம் ரூபாய்க்கே நான் விற்றுத் தருகிறேன், உங்கள் கைகளில் கிடைத்ததை காணிக்கை போல தாருங்கள், அது எனக்கு போதும் என்று ஏழை எளிய மக்களிடத்திலே சொல்லுகிற போது நூற்றுக்கணக்கான மக்கள் சந்தன மரங்களை வெட்டுகிற போது பண்ணை முதலாளிகளை நம்பாமல் வீரப்பனாரை நம்பினார்கள்.
ம்.
வளங்கொழித்த மக்களை வறுமையிலிருந்து மீட்ட தலைவனாக வீரப்பனார் அந்த மக்களுக்கு தலைவனாக விளங்கினார்.
ம்.
அந்த மக்கள் சந்தன மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு, எல்லாம் முடிந்ததற்கு பிறகு வீரப்பனார் காடுகளில் ஓடினார்கள்.
ம்.
தன்னை எதிர்க்க வந்தவர்களை வீழ்த்தினார், துரோகிகளை அழித்தார்கள். இது போன்ற மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தில் கிட்டத்தட்ட பனிரெண்டு வழக்குகள் சந்தனமர கடத்தல் என்கிற பெயரில் இரண்டு ஆண்டுகளுக்குள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
தேவாரம் அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டு அதிரடிப்படை சித்திரவதை கூடங்களை அமைத்தது. மனித சித்திரவதை கூடங்கள் மாதேஸ்வரன் மலையிலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். தகப்பனுக்கு முன்னால் பிள்ளையை வன்புணர்வு கொள்ளச் செய்தது, அக்காவிற்கு முன்னால் தம்பியை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது, தாயை மகனை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது. லிப்ட் ஹேண்ட் என்று சொல்வார்கள். பறவை தாக்குதல், பறவை போல கட்டி தொங்க விட்டு இடுப்பிலே ஐம்பது கிலோ கல்லை கட்டி தொங்க விடுவார்கள்.
ஐயோ.
கைவிரல் பத்து விரலையும் டேபிளிலே வைத்து அவனுக்கு புறங்கையிலே விலங்கு மாட்டி, காலிலே விலங்கு மாட்டி, பத்து விரல்களிலும் கண்ணை கட்டியிருந்த சூழலில் குண்டூசி வைத்து சுத்தியலால் அடிப்பார்கள். வீரப்பனாரை காட்டிக் கொடு. மார்பகங்களில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது பெண்களுக்கு, உயிர்நிலைக்குள் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது. புள்ளப்பூச்சி தெரியுமா? மண்ணுக்குள்ள அப்படியே ஊர்ந்து போற பூச்சி.
ஆமா ஆமா.
உயிரோடு பிடித்து கொண்டு ஒரு கொட்டாச்சி ரெண்டு பக்கம் ஓட்டை போட்டு தொப்புளுக்கு நேராக கட்டி அந்த புள்ளப்பூச்சியை தொப்புளுக்குள்ளே போட்டுருவான்.
ம்.
அது எங்கடா ஓட்டை கிடைக்கும்னு பார்த்து குடையும். பின்னால் கை விலங்கிட்டு கால்களில் கால் விலங்கிட்டு தொப்புளிலே புள்ளப்பூச்சியை விட்டு இன்னும் குடைய விட்டார்கள். அதை போல சித்திரவதை வேறு எதுவும் இல்லை. நகங்களை குரடு வைத்து பிடுங்கினார்கள். இதைவிட எனக்கும் நடந்திருக்கிறது. ஆண் உறுப்பிலே கிளிப்பை மாட்டி மின்சாரம் பயிற்சி எனக்கு நடந்தது. முக்கால் தண்ணீரில் மூன்று நாட்களுக்கு நிறுத்தினார்கள். மலம் கழித்தாலும் அதிலே தான் கழிக்க வேண்டும், சிறுநீர் பெய்தாலும் அதிலே தான் பெய்ய வேண்டும். குடிப்பதாக தண்ணீர் கேட்டால் அந்த தண்ணியை தான் கொடுக்க குடிக்க வேண்டும் மூன்று நாட்கள். மனித உரிமை மீறல் என்பது மாதேஸ்வரமலை நடக்காத அட்டூழியங்கள். ராமலிங்கம் என்கிற ஒரு அயோக்கியன் தமிழ்நாட்டிலிருந்து இந்த அக்கிரமங்களை செய்தான். கர்நாடகாவிலே சங்கர்பித்திரி என்கிற ஒரு அயோக்கியன் இந்த வேலையை செய்தான். கட்டுக்கடங்காத கட்டவிழ்ப்புகள். இதுவரை நூத்தி அறுபத்தி எட்டு பேர் காணவில்லை. கொண்டு போய் சுட்டு எரித்தார்கள். இதையெல்லாம் தாண்டி ஊருக்குள் புகுந்து வீடுகளை தீ வைத்து கொளுத்தினார். விளைநிலங்களில் விளைந்து கிடக்கிற சோளங்களையும் கம்புகளையும் தீ வைத்து கொளுத்தினார்கள். ஆடு மாடுகள் கொல்லப்பட்டது. வாச்சாத்தி மலைக்கும் வீரப்பனாருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் வீரப்பனார் காட்டிற்கும் வாச்சாத்தி மலைக்கும் நாற்பத்தி ரெண்டு கிராமங்கள் இடையிலே இருக்கிறது.
ம்.
எந்த சூழலிலும் வீரப்பனார் வாச்சாத்தி மலைக்கு வந்ததே கிடையாது. ஆனால் என்ன நடந்தது வாச்சாத்தியில்? சந்தன மரங்கள் கொள்ளை போகிறது, வீரப்பனாருக்கு வெட்டி வாச்சாத்தி மக்கள் விற்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு காடு வாச்சரை அந்த ஊர் பெரியவர் அதட்டி கேட்டதின் விளைவு வாச்சாத்தியில் குடிசை வீடுகள் வீடுகள் கொளுத்தப்பட்டது. பதினெட்டு பெண்கள் ஏரிக்கரைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள் மாலை ஆறு மணி அளவில். சந்தன மரங்களை ஏரிக்கரையில் பதுக்கி வைத்திருப்பதாக அடையாளம் காட்டுங்கள் என்று அரசு புறம்போக்கு அதிகாரிகள் அழைத்துச் சென்று பதினெட்டு பெண்களை சீரழித்தார்கள், கற்பழித்தார்கள். வயதுக்கே வராத ஒரு பெண்ணையும் சேர்த்து கற்பழித்த காம கொடூரர்கள் இந்த அயோக்கியர்கள். சதாசிவம் கமிஷன் அமைக்கப்பட்டது.
ம்.
அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கிடையிலும் வீரப்பனாரை பாதுகாக்க அந்த மக்கள் தவறியதே கிடையாது. என்ன காரணம்? தொண்டக்குழியில இருந்த சோத்தை எரித்து தந்த வண்டி, யாரும் நம்பி வந்தா இருந்ததெல்லாம் பங்கு போட்ட வண்டி என்ற வரிகளுக்கு ஒப்பாக வீரப்பனார் இருந்ததை ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்தார். பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதியளித்தார். ஒவ்வொரு கிராமங்களிலும் பாதுகாப்பான விடயத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இரவு முழுவதும் தன்னுடைய படையை நிறுத்தினார் கிராமங்களில். அதையும் மீறி அக்கிரமங்கள் நிகழ்ந்தது. வீரப்பனாரை பிடிக்க துப்பில்லாத அதிரடிப்படை அப்பாவி மக்களை கொண்டு போய் சீரழித்தது. தேங்காய்க்கு வண்ணம் பூசி வெடிகுண்டு என்று மாலை முரசிலே படம் போட்டு காட்டி கைது செய்தார்கள். இரும்பு பேரல்களை ஏற்றி வந்து கருமருந்தை வீரப்பனாருக்கு கொடுக்க முயன்றார்கள் என்று அடுப்புக்கரியை அரைத்து ஒரு பேரலில் போட்டு கருமருந்து என்று கணக்கு காட்டினார்கள். தீக்குச்சி மருந்துகளை ஒன்றாக சேர்ந்து வெடிபொருள்களை உருவாக்கி வீரப்பனாருக்கு கொடுத்தார்கள் என்று பொய் வழக்கு புனைந்தார்கள். இதைவிட இன்னொரு கொடுமையும் நடந்தது. வெந்து கொண்டிருக்கிற சோத்தையை பூட்சு காலால் உதைந்து பட்டினி போட்டார்கள் மக்கள். ஒரு வீட்டில் கோழிக்கறி சமைத்ததை மான்கறி என்று மறு உருவாக்கம் செய்து அவன் மான் வேட்டையாடினான் என்று அவனை எந்தவித ஆதாரமும் இன்றி கைது செய்து கொண்டு போய் தடா சட்டத்திலே போட்டு பதினெட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த கொடுமை. அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தடா வழக்கிலே மைசூரிலும் கோவையிலும் சேலத்திலும் சிதையுண்டு கிடந்தார்கள். கணவனுக்கு முன்னாலேயே மனைவியை சுட்டுக் கொன்றார்கள். மனைவியை அடித்து இழுத்து கொண்டு போய் காவிரி ஆற்றிலே வெட்டி வீசினார்கள். முதலைக்கு பரிமாறினார்கள். ஒகேனக்கலில் உயிரோடு முதலைக்கு எறிந்தார்கள்.
சொல்ல முடியாத துயரங்களையும் சொல்ல முடியாத பாவங்களையும் கூட்டு அதிரடிப்படை சங்கர்பித்திரி தலைமையிலும் தேவாரம் தலைமையிலும் ஆட்டம் போட்டது. விறகுக்கு சென்ற பெண்களை கற்பழித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு காவிரி கர்நாடக கலவரம் தொடங்கிய போது மடிப்பிச்சையும் தாலிப்பிச்சையும் ஏந்தி சென்ற பெண்கள் ராமபுரா காவல் நிலையத்தை நோக்கி உயிரை பணையம் வைத்து காப்பாற்றுவதற்கு உயிர் பிச்சை கேட்ட தமிழச்சிகளை கதற கதற கற்பழித்த கொடுமைகள். வயிற்றிலே வளருகிற சிசுவை வீரப்பனாருக்கு உருவானதா என்று உயிர்நிலையில் கையை விட்டு சிசுவை இழுத்து பிடித்து இழுத்து வெளியிலே தள்ளி அந்த சிசுவை சுவற்றிலே ஓங்கி அரைத்து அந்த சிசுவை கொன்ற வரலாறுகள். ராமபுரா காவல் நிலையத்தில் தமிழச்சிகள் தஞ்சமடைந்த போது சீரழித்த கொடூரக்காரர்களாக கர்நாடக காவல்துறை விளங்கியது. அதற்கு ஆத்மா திருப்தியாக ஆறு பேரை காவல் நிலையத்திற்குள்ளேயே வைத்து சுட்டுக் கொன்றார்கள் வீரப்பனார் அவர்கள். தமிழச்சிகளை தொட்டால் இதுதான் கதி என்று ஒரு காகிதத்திலே எழுதி ஒட்டி ஒட்டி வைத்து விட்டு வந்தார்கள். நிற்கதியாய் நின்ற தமிழர்கள் சாம்ராஜ் நகர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழ் கிராமங்கள் கர்நாடக கன்னட வெறியர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு கொடூரமாக எட்நூறு கோடி ரூபாய் ஆயுதத்தை எட்நூறு கோடி ரூபாய் பொருளை சேதை சேதப்படுத்தினார்கள். ஆடுகளை மாடுகளை வெட்டி ஆற்றிலே வீசினார்கள். தொழில் நிறுவனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. பெட்டிக்கடைகள் கொளுத்தப்பட்டது. தமிழர்களுடைய வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எட்நூறு கோடி பெரும் பெரும் மதிப்புள்ள இந்த பொருள்களுக்கு நாசமாவதற்கு பின்னால் இருந்து இயங்கியது யார்? கர்நாடகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்களுடைய ரசிகர்கள் என்று கணக்கில் எடுக்கப்பட்டது. ஆக நூற்றுக்கணக்கான தமிழச்சிகள் ஒருபுறம் கன்னட வெறியர்களால் கற்பழிக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டதும், இன்னொரு பக்கம் அதிரடிப்படை என்கிற பெயரிலே தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படையும், கர்நாடகத்திலே சங்கர்பித்திரி என்கிறவர் தலைமையிலே அதிரடிப்படையும் தமிழச்சிகளை கதற கதற சீரழித்த காலக்கொடுமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து தொண்ணூத்தி ஒன்று ஆறு வரை சுமார் ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட ஜெயலலிதா ஆட்சியில் ஒரு கருப்பு புள்ளியாக இன்றும் பார்க்கப்படுகிறது. அதோடும் அவர்கள் நிற்கவில்லை. அப்பாவி மக்களை தடா சட்டத்தில் கைது செய்து மைசூர் சிறையிலே அடைக்கப்பட்ட போது கூட ஒரே அறையில் பத்து பேரை அடைத்து பானையை குடித்து கழிவறை போகச் சொன்னார்கள். மூன்று ஆண்டுகள் அந்த மக்கள் கரிவலைய கழிவறை இல்லாமல் பானையில் கழிவறை இருந்துவிட்டு அதை வெளியிலே கொண்டு போய் கொட்டிவிட்டு மீண்டும் அந்த பானையை கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும் ரூமுக்கு. இவ்வாறான கொடுமைகளை அதிரடிப்படையும் காவல்துறையும் அரச பயங்கரவாதமும் தமிழர்களை தாக்கியது.
ஒரு பக்கம் வீரப்பனார் கன்னட வெறியர்களையும் கர்நாடக அதிகாரிகளையும் சுட்டு வீழ்த்தினார்கள். அப்படி சுட்டு வீழ்த்தியதில் மறக்க முடியாத மனிதர்களாக மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பி ஹரிகிருஷ்ணா, மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் சகீல் அகமது, மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ், அதிரடிப்படையினுடைய உளவு பிரிவு தலைவராக இருந்த எம் கே யுத்தப்பா போன்ற எண்ணற்றவர்களை பழிதீர்த்து கொண்டார் வீரப்பனார் அவர்கள். நூற்றுக்கணக்கான கன்னட வெறியர்களை சுட்டு வீழ்த்தினார். அரச பயங்கரவாதத்துக்கும் வீரப்பனாருக்கும் நடந்த யுத்தத்தில் வீரப்பனார் வெற்றி பெற்றார் என்பதுதான் வரலாற்று பூர்வமான உண்மை.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொல்றீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.